ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Virudhunagar மாவட்டம் சிவகாசி காளீஸ்வரி கல்லூரியில் மாநில அளவிலான இளைஞர் வானவியல் மற்றும் விண்வெளி அறிவியல் மாநாடு நடத்தப்பட்டது. தமிழ்நாடு அஸ்ட்ரானமி சயின்ஸ் சொசைட்டி, பெங்களூருவில் உள்ள இந்திய வான் இயற்பியல் நிறுவனம், சென்னையில் உள்ள இந்திய கணிதவியல் நிறுவனம், தமிழ்நாடு உயர்கல்வி மாநில அறிவியல் மன்றம், ராமன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன், அறிவியல் பலகை ஆகிய அமைப்புகள் இணைந்து சிவகாசி ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரியில் மாநில அளவிலான இளைஞர் வானவியல் மற்றும் விண்வெளி அறிவியல் மாநாட்டின் துவக்க விழாவை நடத்தின. மாநாட்டில் தமிழகம் முழுவதும் உள்ள 17 வயது முதல் 22 வயதிற்குட்பட்ட இளைஞர்களிடம் வானவியல் மற்றும் விண்வெளி அறிவியல் குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் தேர்வு நடத்தினர். இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு ஆய்வு கட்டுரைகள், போஸ்டர்கள் தயாரிப்பு உள்ளிட்ட தலைப்புகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு சிவகாசி ஸ்ரீ காளீஸ்வரி கல்லூரி செயலாளர் AP Selvaraj தலைமை வகித்தார். இந்திய ராணுவ விஞ்ஞானி டில்லி பாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வானவியல் மற்றும் விண்வெளி அறிவியல் இளைஞர் மாநில மாநாட்டினை துவக்கி வைத்து பேசினார்.
ஐக்கிய நாடுகள் சபையில 193 நாடுகள் இருக்கின்றன. இந்த 193 நாடுகளில் வெறும் 7 நாடுகளிடம்தான் நவீன போர் விமானத்தை உருவாக்கக்கூடிய தொழில்நுட்பம் இருக்கிறது. அந்த 7 நாடுகளில் நமது பாரதமும் ஒன்று. உலகத்தின் 6 நாடுகளிடம்தான் அணுசக்தியில் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி தொழில்நுட்பம் இருக்கிறது. அந்த 6 பேர்ல நாமும் ஒருவர். உலகத்தின் 5 நாடுகளிடம்தான் நவீன பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் என்கிற ஏவுகணை தொழில்நுட்பம் இருக்கிறது. 5 பேர்ல நமது பாரதமும் ஒன்று. உலகத்தின் 4 நாடுகள் தான் நிலவில் மிருதுவாக தரையிறங்கி இருக்கின்றன. அதில் நாமும் ஒருவர். உலகத்தின் 2 நாடுகள் தான் the fastest supersonic cruise missile என்கிற மிக வேகமாக பறக்கக்கூடிய ஏவுகணை தொழில்நுட்பம் கொண்டு அந்த தொழில்நுட்பத்தில் ஏவுகணைகளை உருவாக்கி அதை போர்ப்படையில் சேர்த்திருக்கிற நாடுகள் இரண்டே இரண்டு நாடுகள். 2 நாடுகளும் சேர்ந்து இதை செய்திருக்கின்றன.